இடிச்ச தூள் இதான் வந்து அம்மாண்ட சமையலுக்கு வந்து ரகசியம்.
இடிச்ச தூள்.
நாங்களும் அப்படியே போட்டுருவோம்.
டேஸ்டா இருக்கும்.
காணும் அப்படி.
சரி.
ஓகே பாருங்க, இப்படி வந்துட்டு பாருங்க. நாங்கள் பிரட்டலாம். ஆட்டுக்குடல் வந்து பண்ணி கொண்டு வந்து பொடியலுக்கு வந்து குளிராக்கட்டும். என்ன குளிராக்கி என்ன நான் ஹாய் காயவசாருக்கும் வணக்கம்.
ஆ,
சொல்லுங்க என்ன
இந்த இதோட சோத்தோட சாப்பாடோட முன்கட்டை.
இன்றைக்கு வந்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சாப்பாடு நடக்குது. சாப்பாடுக்கான ஒரு காரணம் இருக்குது நம்ம.
ம்.
அதாவது இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா மழை வந்து பெய்து கொண்டு இருக்குது.
மழை பெய்து கொண்டான் இருக்கு.
நாங்கள் மழைக்காக நிற்கிறோமே நம்ம.
நாங்கள் மழையை காண்டு இருக்கிறோம்.
டொட் டொட் டொட்டா சின்ன சின்ன வந்து மழை விழுந்து கொண்டு இருக்கு துளி வந்து.
விழுந்தோன் இருக்கு.
என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் வந்து மழையும் தானே. அப்போ அம்மா வந்து அப்பா வந்து வேலைக்கே வந்து என்ன பண்ணி கொண்டு வந்தார் அம்மா?
ஆட்டுக்குட
ஆட்டுக்குடல் வந்து பண்ணி கொண்டு வந்தார். பொடிகளுக்கு வந்து குளிராக்கட்டும் வந்து என்ன குளிராக்கி என்ன நான் செய்யட்டும் வந்து அப்போ வந்து வேணி கொண்டு வந்துருக்கார்.
குளிராக. அப்படி இல்லை, நாங்கள் சின்ன சாப்பிட்டு எல்லாரும் சின்ன வயசுலேயே அவங்கள எல்லாம் சாப்பிடபடியா பிரச்சனை எங்களுக்கு பயமன்னு சொல்லி பெருசாகிட்டு என்ன அது நாய் கடிச்சது அது சொல்லி பயப்படுற இல்லை.
ஓ ஓ உங்களுக்கு வந்து பயமண்டா என்னென்ன ஏரியா.
குளிர் வளாக்குமா அது உங்களுக்கு பழகிட்டு அதால ஒரு பிரச்சனையும் இல்லை.
அப்போ நாங்கள் வந்து இந்த மழையல் வெயில் ஒன்றும் பார்க்க மாட்டோமே நம்ம.
சாப்பாடு.
அப்போ என்னென்னாலுமே வந்து அப்பா வேணி கொண்டு வந்தது.
ம்
அப்போ அம்மா வந்து அதைத்தான் வந்து வீடியோ எடுத்து நாங்கள். அப்போ முன் இன்ட்ரோவில் வந்து அதெல்லாம் காட்டு கொண்டு பார்க்கிறேன் நம்ம. நாங்கள் நார்மலாகவே வந்து இப்போ சாப்பாடெல்லாம் செய்துட்டோம்.
ம்.
அதை வந்து பிறகு நீங்கள் பார்க்கலாம்.
சரி.
நாங்கள் முன் இன்ட்ரோலை வந்து சாப்பாடு செய்த சாப்பாடை வந்து கொண்டு வந்து காய்ச்சி கவிஞாருங்க.
சாப்பாடு.
அதாவது இன்றைக்கு ஆட்டுக்குடல் வத்த இப்படி எல்லாம் கிடக்கு, நான் டின் மீன் கறி எல்லாம் கிடக்குது.
ம்.
அப்போ இன்றைய தினம் வந்து அதைத்தான் ஒரு வீடியோ வந்து எடுத்த நாங்கள். அப்போ அதைத்தான் வந்து சாப்பிட்டு பார்க்க போகிறோம். ஆமாம், நீங்களும் சாப்பிட போகிறீங்களே?
எனக்கு வேணாம், நீங்கள் சாப்பிடுங்க.
லைட்டாக சாப்பிட. நானும் நிறைய நாள் ஆச்சு நம்ம வீடியோ வந்து அப்படி இப்படின்னு போடுற கொள்றது தானே.
ம்.
அப்போ எங்களுக்கு வந்து ஒரு எச்சரிக்கை ஒன்று வந்துட்டு யூடியூப்பால் இப்படி ஒரு நிலைமை, ஏதாவது நீங்கள் வந்து தொடர்ந்து வந்து ரெகுலராக வந்து வீடியோ போடுற இல்லையா, ஸ்லோவாக இருக்குதா உங்களோட இது வந்து ஒரு ஒரு என்னென்னு சொல்கிறது, ஒரு ரெட் மார்க் மாதிரி சும்மா நார்மலாக ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து தந்திருக்கிறேன்.
என்னது? ம் ம்.
யூடியூப் கம்பெனியை வந்து தந்திருக்குது.
ஆ.
ஓ அப்போ தொடர்ந்து வந்து வீடியோ வந்து போடுங்கோ அப்படி இப்படி என்று சொல்லி ஒரு ஒரு ஊக்கமளிப்பு விழா மாதிரி ஒன்று செய்ய போகிறோமா அப்படி இப்படின்னு சும்மா நம்ம வந்திருக்கு.
ஓகே.
ஸோ அதே நிற்கவும் கொஞ்சம்
உண்மைதானே. நாங்களும் உண்மையிலே வீடியோ கொஞ்சம் போடுற சரியான குறைவு தானே என்ன இப்போ. அதானே நானும் நினைச்சேன். நான் தான்.
சரியா?
இந்த ஒத்துழைப்பும் இல்லை தானேம்மா.
தனியாக தானே நாங்கள் ரெண்டு பேரும். சரி, நாங்கள் போய் சும்மா பார்த்தா எனக்கு செய்கிறானே.
என்ன செய்யுது?
பரவாயில்ல, போடுவோம்.
அனிதாக்களுக்கும் பல்லு கொதி அல்லது வாரதானே. அப்புறம் ஒன்றும் செய்யறாதானே, அண்ணாக்கள் மொத்தம் இல்லை தானே. அப்போ நம்மளா helping வீடியோனாலும் சும்மா அங்கே இங்கே போய் வீடியோ எடுத்தால் அது கொஞ்சம் வீட்டு வீடியோ முடிக்க கொஞ்சம் அது வீடியோ நிறையவா இருக்கும்.
ஒத்துழைப்பாகவும் இருக்கும். இது ஒன்றும் இல்லை.
அப்போ இது இல்லாதபடியாக இப்போ சும்மா நார்மலாக சமைச்சு அப்படி இப்படி தான் எடுக்கிறது. பாவம் ஏதோ ஒரு மூலையால் வந்து மண்டைக்கு ஓடிக்கொண்டா இருக்குது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சரி, ஓகே. அப்போ அதைத்தான் வந்து நாங்கள் இன்றைய நின்றோம் வந்து எடுப்போம். இது நீங்கள் பார்த்துருப்பீங்களான்னா இந்த சமையல் வீடியோ வந்து அடுத்த கட்டமாக நீங்கள் பார்ப்பீங்க, கட்டத்தில் பார்ப்பீங்க.
பாப்போம்.
சரி, ஓகே. வீடியோ வந்து நாங்கள் முடிப்போம் மேம்.
ஓ,
இதான் வந்து கடைசி இன்ட்ரோவாகவும் இருக்க போகுது.
ஏன்
கடைசி இன்ட்ரோ முடிக்கலையே நாங்கள். இப்போ என்ன செஞ்சு கொண்டிருக்கிறோம்? சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம்.
சாப்பிட்டு கொண்டு இருக்கோம்.
இப்போ முன்னின்றோம். சரி, நாங்கள் எல்லாம் சாப்பிட்டுட்டு முடிப்போம் வீடியோவை.
முடி.
கட் பண்ணு. ஓகே, பார்த்தீங்கன்னா எங்களுடைய கிச்சனுக்குள்ளே வந்து இன்றைய தினம் வந்து எங்களுடைய ஆட்டுக்குடல் என்னம்மா, அது மழை டைமில் வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம்.
ம்
என்ன
மழை டைம்லாம் சாப்பிடுவோம், அப்பதான் டேஸ்ட்டாக இருக்கும்.
டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் இருக்கும். நாங்கள் இவ்வளோ எடுத்து வச்சிருக்கிறோம்.
இது குடல் அரை கிலோ தான், கணக்கே இல்லை, அரை கிலோ.
என்னம்மா? ஓகே, இங்கால
நாங்கள் உருளைக்கிழங்கு வித்தியாசமான உருளைக்கிழங்கு போட்டு காய்ச்சுவோம்.
உருளைக்கிழங்கு.
ஏன்னா கொஞ்சம் தண்ணி பிள்ளை நேரம் இது கொஞ்சம் நல்லா இருக்கும், எல்லாம் நல்லா வரும்.
ஓகே.
இதை பார்த்தீங்கன்னா வெங்காயம் பச்சை மிளகாயம் வெட்டி வச்சுருக்கேன், ரம்பையும் கருவேப்பிலையும் உள்ளி மிஞ்சி முடிச்சு வச்சிருக்கிறேன்.
ம் ம் இது எங்கட மரத்தில் அப்படிங்கிற ரம்பையும் கருவேப்பும் இல்லை வேணா இடிச்ச தோல்.
ம் மற்றது தூள், நம்மட இடித்த தூள்.
இதான் வந்து அம்மாண்ட சமையலுக்கு வந்து ரகசியம்.
மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் பால், பால் கொஞ்சம் காய்ச்சி
அடுத்தது எண்ணெய். அம்மாண்ட சமையலுண்ட ரகசியம், அதாவது சுவைன்ற ரகசியம் இந்த தூள் தானே நம்ம. அப்போ அம்மா
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் சமைச்ச சாப்பாட்டையும் காட்டுவோம்.
ஓகே, இங்கால சமைச்சது.
இங்கே பாருங்க, பருப்பு வெள்ளைக்கறி இந்த ரெண்டு கறி தான், இந்த கணக்கு ஒன்றும் வைக்கல.
ஓகே,
இதை பார்த்தீங்கன்னா சோறும் காய்ச்சிட்டோம், எல்லாமே சோறும் வச்சிருக்கிறோம்.
சுர காட்டுங்க. இது என்ன அரிசி அம்மா? இது பொன்னி அரிசி தான் வந்து இந்த ஆட்டுக்குட்டலுக்கு வந்து செய்ய போகிறோம்.
இது பொன்னி அரிசி. நாங்கள் குத்தரிசி
நாங்கள் எப்படி செய்கிறோம்னு பார்ப்போம். என்னம்மா சொல்லுங்க சொல்லுங்க. என்ன குத்தரிசி?
இப்போ குத்தரிசி தான் கிடசம் சமைக்கிறாங்க. இப்போ ரஜியல் என்னன்னு சொன்னால் தான் இந்த அரிசி கொடுத்தலாம் போடுறோம் நாங்கள்.
ஆ, குத்தரிசி சமைக்கக்கூடாது, டேஸ்ட் இருக்கா அப்புறம்.
இருக்காது. அப்போ நாங்கள் இப்போ என்ன மாரி காய்ச்சல் சொன்னாங்க. ஏற்கனவே நாங்கள் காட்டி இருக்கிறோம் தானே. அப்போ இதே நாங்கள்
ரெண்டு மழை டைமில் வந்து எங்களுடைய வீட்டில் வந்து இவ்வளோ சமையல் இந்த நல்ல சமையல் வழியாக நாங்கள் காட்டுவோம்.
இது நாங்கள் சமைக்கிறதான் போடலாம், மளிகாலே போகல, அது மழை தான்.
ம் ம்
அப்போ இப்போ நாங்கள் என்ன கறி காய்ச்சுவோமா?
ஓகே, சட்டியை பாருங்கவா, கறி ஆச்சுருக்கு.
இதுதான் சட்டி எடுத்துருக்கோம். மழமையாக நாங்கள் சமைக்கிற சட்டி தான்.
ம் அந்த கரண்டியில் வந்து இந்த கரண்டி அம்மா எடுத்துட்டா. ஆமாம், நெய் விடுங்க. நாம நெய் கிடக்கல, நெய் விடுற இல்லையா?
இல்லை, நெய் பவுடர் பண்ண போய் கேட்டாலே பவுடர் பண்ண நெய் இல்லை.
கொஞ்சம் எல்லாத்தையும் வச்சு ஒரு கறி ஒன்று வேற போகுது பாருங்க.
எனக்கு எல்லாரும் நீங்கள் நீங்கள் என்ன இது என்ன, இது ரெண்டு கறி தான் அம்மா வைக்கிறான்னு சொல்லி.
உண்மைக்குமா?
உண்மைக்குமே ரெண்டு கறி தான் வைக்கிறேன். இந்த தான் வைக்கிறேன் ரெண்டு கறி.
சரி, ஓகே, நாங்கள் நல்லா ஹீட்டாக பார்ப்போமா?
இது பாருங்க, பெருஞ்சீரகம் பார்ப்போம். பெருஞ்சீரகம் தாங்கிற கடுகு முடிஞ்சுது.
முடிஞ்சுது.
ஓ, நாங்கள் இனி அடுப்போம், எடுப்போம்.
இருக்கிற வச்சு தான்
இருக்கிற வச்சு சமைப்போமே. இப்போ நாங்கள் வெளியக்காரன் வேலை போய் இல்லை தான்.
அதுதான்.
வெங்காயமும் பச்சை மிளகாயும் போட்டிருக்கோம்.
இல்லை, கடுகு போடாடி கேஸ் இல்லை தானே?
நல்ல டேஸ்டாக இருக்கும்.
நல்லா இருக்கு.
வாசம், வாசமாக
வாசம் சரி.
சரி, வதங்கி கொண்டு வர.
இதையும் போடுங்கம்மா, இதையும் போடுங்க. இஞ்சி இலை, இஞ்சியையும் போடுங்கம்மா, உள்ளி இஞ்சி.
ஒரு மதம்.
இதோட சேர்த்து விட்டால் தான் வதங்கும், வதங்கும். போடுங்க.
நீங்கள்லாம் சமையல்காரர், அப்போ உங்களுக்கு வேண்டிய கேட்போமா? கரண்டி வச்சு விட்ட துறையில் அதான் ஹீட்டாக இருக்கு.
அது
சரி, வதங்கட்டுமா?
இந்த நல்ல இதாக இருக்குது பாருங்க, நல்லா வேறு லெவலில் இருக்குமா? ஓகே, இப்போ என்ன செய்யணுமாம்மா?
இப்போ நாங்கள் ரம்பை கருவேப்பிலையும் போட்டு வதக்குவோமா?
ம்.
எங்கடா மகன்கிட்ட காலம் என்ன கருவேப்பிலையா?
ஆ.
அம்மா, என்னடா இது பண்ண குழம்பு எங்கேயோ கிடக்கா?
அதுதான்.
பண்ண குழம்பு லேட்டா பெருசாக இருக்கு.
ஆ.
சரி, நாங்கள் உருளைக்கிழங்கையும் போட்டு வதக்குவோமே.
ம்.
அவ்வளோதான் வதங்கும்.
இது ஒரு மழை டைமில் வந்து வித்தியாசமான ஆட்டு கறியோட நம்ம ஆட்டு
அந்த உருளைக்கிழங்கு தான் இன்றைக்கு நான் உண்மையில போட்டுருக்கிறேன். நான் போடுறது வித்தியாசமா இருக்கிறது தானே, நல்லா வாசமா இருக்கு.
கொஞ்சம் வாசமாக இருக்கு பார்த்தீங்களா? கறி காய்ச்சிக்க அப்படி எல்லாம் வேறு லெவலில் இருப்போம், எல்லாம் கிட்டத்தெல்லாம் இருப்போம்.
நாங்கள் இப்போ மூடுவோம் என்ன?
ம், சரி, ஓகே. இதில் பார்த்தீங்கன்னா இது வெயிட்டிங்கில் இருக்குது. அப்படியே கொண்டு, ஆமாம், வடிவா கழுவினீங்களோ?
என்னது, நான் எத்தனை
கொஞ்சம் கழுவின நீட் இருப்பாங்க, நீட் ஒர்க்கா. தூளும் வந்து நாங்கள் வந்து இடிச்சு, இடிச்சல.
இடிச்ச தூள் தான் கறிக்கே போடுறோம். இல்லாட்டி சரி, இல்லாட்டி நீங்களே கண்டுபிடிப்பீங்களா இந்த தூள் எப்படி, என்னம்மா அப்படி இருக்கு, இந்த கறி இப்படி இருக்குன்னு சொல்லி. அந்த தூளும் நான் கறிக்கு போடுறோம் சரியான கூட.
கூட என்ன, நாங்கள் எங்கட விட்ட, எங்கட விட்ட, சித்தி விட்ட.
ஓ.
ரெண்டு வீட்லேயும் தான் கூட. மற்ற இடத்துல எல்லாம் கறிகள் வந்து குறைவு, குறைவு.
பார்த்தாலே எனக்கு வித்தியாசமா இருக்கு. இந்த கறி இப்படி கிடக்குன்னு சொல்லி. ஆனா அதுக்கு நல்ல கணக்கா இருக்கும்.
ஓ.
எங்களுக்கு தூள் உரப்பவே இருக்கும்.
ஆனால் ஒன்று ஒரு வேட்டும் காட்டுற இல்லை நம்ம.
ஆனா நாங்கள் இதுக்கு நூடுல்ஸ் போட்டு கிண்டுற இன்னும் நல்லா இருக்கும்.
சரியா, நூடுல்ஸுகள் பிடிக்காதுல்ல. ஆனால் ஆமாம், அந்த மாவுல வந்து டிசைன் பண்ணின மாதிரி இல்லை, நல்ல வடிவாக தான் கிடக்கு நம்ம.
இதெல்லாம் எங்களை வந்து இதை வச்சுக்கிறேன்.
ம், நல்ல வடிவான இல்லையோ? இங்கே இருக்குமா? நல்லா இருக்குண்ணே.
அப்ப நாங்கள் ஒரு நாளைக்கு நூடுல்ஸ் போடுவோமா? இறால் போட்டு போடுவோம்.
ம், இது வதங்கட்டும். வதங்குதோ? இது வேற
பாருங்க, எப்படி இருக்குன்னு.
ஆவி பறக்குது.
அது பறக்குது. இது வதங்கி கொண்டு வர நாங்கள் உப்பையை போட்டு அவிஞ்சிடும் சேர்ந்து.
அப்போ போடுங்க. ஓ, குடலை போடுங்க.
போடுங்க, வா. உங்களுக்கு தண்ணியை கொஞ்சம் எடுப்போமே.
ஏன் நம்ம தண்ணி விட தேவையில்லை தானே?
தண்ணி அது தானா பெருகும். அது நாலஞ்சு நேரம் கழுவியாச்சு.
ஆ. இப்போ மெதட்டு நாங்கள் அப்படியே போட்டுருவோம்.
அட பிரட்டி விடுங்கம்மா.
உப்பை போட்டு பிரட்டுவோங்க.
ஓ, பிரட்டுவோம்.
உப்பு எடுத்துங்க. தேவையான அளவுக்கு போடுவோம். இப்போ பார்த்துட்டு போடுவோம்.
சட்டியை ஒரு துண்டு ஒன்று பிடிச்சி கொண்டு தான் பிரட்டணும், கிளறணும். அப்போ தான் நல்லா எல்லாம்.
அதுக்கு கொதி வரட்டு நாங்கள் கிளறுவோம்.
சரி.
விட்டு மூடு.
வா.
நல்லா வந்துட்டு உருளைக்கிழங்கு சும்மா பளிச்சண்டு இருக்கு என்ன?
வேற லெவலில். அதுதான்.
சரி, நாங்கள் இந்த தூளை போட்டு மூடுவோம் என்ன?
ஓ.
தூளை போட்டு கொஞ்சம் தண்ணி கொண்டு வர நாங்கள் பாலை கொடுப்போம். அந்த தூள் காணாத நினைக்கிறேன். பார்ப்போம்.
சரி, நான் பேச போகுது இவ்வளோ தூரம் காணாத. பால் விட்ட அப்புறம் தான் தூள் விடுறது.
அந்த அங்கால பக்கங்கள்ல பால் விடுறது இல்லையா?
என்னத்துக்கு?
இறைச்சி கறிக்கு.
வெளிநாட்டு பக்கமோ?
ஓ, வெளிநாட்டு பக்கமெல்லாம் கூடுதலாக நாங்கள் பால் எடுக்கிறது இல்லையா?
அப்போ தண்ணி.
இது தண்ணி தானே விட்டு சமைக்கிறோம்.
நல்லா கொலஸ்ட்ரால் இருக்காதா? வார கொலஸ்ட்ரால் கொஞ்சம் குறையும்.
ஒரு நான் சமைச்சு பார்த்தேன்னா தான் எனக்கு ஒரு மாதிரி கிடந்து, நான் உங்களுக்கு எல்லாம் சொல்லிட்டேன், ஒரு மாதிரி கிடந்து.
சரி.
அது அன்னைக்கு பழகிட்டு விட்டு சமைச்சு சாப்பிடு.
ம் ம் பாலை விடுங்க, பாலை.
சரி, நாங்கள் பாலை விடுவோம். என்ன?
ம் சரி, நம்ம ரக்கை நாங்கள் பார்க்கலாமே. நம்ம பால் விட்டு நல்லா கொதிச்சு கொண்டு வர
பாலை விட்டு மூடுவோம். ரக்கையை பார்ப்போம்.
சரி, ஓகே. இங்கே வேறு எப்படி வந்துட்டு கொதிச்சு வரைய
நல்லா வந்து கொதிச்சு வரைக்க பார்ப்போம்.
பார்த்தீங்கன்னா ஆமாம், நாங்கள் ஓப்பன் பண்ணுங்க அம்மா, பார்ப்போம்.
உண்மையிலே இப்போ எந்த ஒரு பிரச்சனைன்னு சொன்னா இப்ப தேசிக்காய்க்கு உண்மையில மறந்து.
சொல்லுங்க. ஓ சரி சரி, விலையும் தானே நீங்கள் சொல்ல மறந்துட்டாங்க.
விலையை நான் பிரச்சனை பாதி நான் பண்ணி விட்டுருந்தேன்.
ஆ.
வித்தியாசமான நிலையில புளிக்க கொடுப்போம்.
சரி, புளிய விடுங்க.
உண்மையிலே புளி விட பார்ப்போம்.
இங்க பாருங்க. சும்மா கொதிக்குதா?
கொதிக்குது. இங்க பாருங்க, புளி தான் விட போறோம் இன்றைக்கு நான்.
ம் எதுனாலும் சாப்பிட்டா சரி தானே, என்னம்மா?
சாப்பிட்டாலும் அதுக்கு டேஸ்டா இருக்கும்.
ம் காணும் புளி.
சரி, காணும்.
ஓகே, பாருங்க இப்படி வந்துட்டு வருவோம். நாங்கள் பிரட்டெல்லாம் வைக்கல, நாங்கள் காணாது நம்ம.
காணாது, ஆகலும் பிரட்டி வைக்க காணாது. அதால இது நல்லா இருக்குது. எங்க பாருங்க, தடிப்பே நல்லா தானே இருக்குது.
அது இதம்மா.
இங்கே இறைச்சி சரக்கு போடுவோம்.
தச்சு சரக்கு ஃபைனல் டச். ஓகே, நம்ம நாங்கள் அப்படியே சாப்பாடு போடக்க பார்ப்போம்.
சாப்பாடு உடைக்க பார்ப்போம்.
சாப்பாடை போடுங்க இல்லாட்டி.
போடும்.
ம் ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சோறு போடுறோம் என்னம்மா? சோறு அந்த கறியை போடுங்கன்னு பார்ப்போம். இப்ப நீங்கள் சாப்பிடலையோ என்னோட?
எனக்கு இப்போ வேணாம்.
சாப்பிடலையா?
நீங்க சாப்பிடுங்க.
ஓகே, இங்கே வேணுங்க. ஆமாம், சோறு போட்டுட்டா மற்ற கறியை கொண்டு வாங்க அம்மா, பார்ப்போம். இங்கே எனக்கு எப்படி கொதிச்சு கொண்டு இருக்கு நம்ம.
நல்ல இதாக வந்துட்டு தான்.
ம்
நல்லா
ரைட், போடுங்க. இங்க வேணுமா? குழம்பு விடுவோம், குழம்பு காணுங்க. கூட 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 காணுங்க. வரும், குழம்பு விடுவோம். ம் சரி, ஓகே. மற்றது கறியை போடுவோம்.
நாங்கள் பருப்பு கறி.
ஓ, அதான் கொஞ்சம் போடுங்க. சரி, நிப்பாட்டி விடுங்க.
லைட்டாக விடுங்க, லைட்டாக.
பருப்பு கறி.
ம், சரி, ஓகே. சரி, நாங்கள் சாப்பிட்டு அங்கே முன் ரோடு போமே, நம்ம சாப்பிட்டு கொண்டு.
சரி.
பார்த்தீங்கன்னா அந்த மழைக்கே நம்ம அங்கே இதெல்லாம் எப்படி இருக்குன்னு வேற கொஞ்சம்.
உண்மையிலேருந்து 23 வருஷம் செம்பருத்தி சத்தியமா
அம்மாண்ணே, 23 வயசுனா இந்த வயசு அப்போ?
23 வருஷம் இந்த செம்பருத்தி வச்சு உண்மையில அன்றைக்கு நான் மலையாள வார மலைக்கு உருகி பார்க்குறேன்.
ம்.
அப்படியே விழுந்து இந்த பூக்கணுக்கு மேல கிடக்கு.
புகண் மேலே கிடந்தையா?
பூக்கணு மேல கிடக்கு.
ஆனால் நல்லா வயசு போட்டுன்னு தெரியுது. இங்கே மெலிஞ்சிட்டு இங்கே எங்கட அம்மம்மா விட்ட பாருங்க, அந்த வெள்ளை செம்ப.
அது இந்த கலர் என்ன மாதிரி பூத்து நிற்குதுன்னு பாருங்க, எப்படி இருக்கு.
ஓ, இது என்ன பேரம்மா இதுக்கு பேர்?
நித்தியல்யான்.
இங்கே எப்படி இருக்குன்னு பாருங்க, ஃபுல்லாக அந்த இலைய மறைச்சிருக்கு தெரியுமா, பூவெல்லாம் தெரியுமா?
நல்லா இருக்கு என்ன, நல்லா இருக்கு என்ன. அப்படிதான் எங்களை விட முதல் இருந்த ரெண்டு சம் இது.
ம்.
ஆனால் இது பாருங்க, இந்த வயசு வந்து இந்த கனகாலம் சென்று எடுத்து வைக்க அந்த பச்சிலையா வராது, ஒரு மஞ்சள் அடிச்ச மாதிரி இருக்கு.
ம். ஓ, அதோட மழையை பார்த்தீங்கன்னா ஈரம் எல்லாம்
அப்ப நாங்க பாருங்க இது பாருங்க, இது என்ன ஒன்று இழுத்து கட்டி இருக்கிறோம்.
இழுத்து தான் காட்டினாங்க அன்றைக்கு விழுந்து என்ன.
இழுத்து தான் கட்டி விழுந்து விழுந்து இழுத்து கட்டினாங்க.
உங்களை பாக்கு மரம் நிற்கிது. இங்கே இறங்கும் வீட்டை ஒன்று காய்க்க காய்க்க தொடங்கிட்டு என்னம்மா.
கேட்க தொடங்கிட்டுதோ அது பெருசு.
ம், சரி, அப்போ நான் வீடியோ முடிப்போம் மேம்மா.
ஓ
ஓகே, இதோட அந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். அங்கிட்ட சேனலுக்கு பற்றி மாங்காயம் காய்க்குது. இங்கே இருங்க, மாங்காயம் வேணுமானாக்கள் சொல்லுங்க, மறக்காம கொண்டாந்து தரலாமா?
ஓ உங்களுக்கு எல்லாம் வாங்க.
இங்கே இருங்க, உங்களை கொண்டு வேறுங்க கொஞ்சம்.
ஆனால் ஒரு வருஷத்துல அப்படி சும்மா மருந்து தெரியா காய்க்காது, இன்னும் தெரியாது, வெட்டினா அப்புறம் தெரியாது, காயே இல்லை.
ம், அதுதான் என்ன.
சரி,
சரி, நாங்கள் வீடியோ முடிப்போம் வேணாம்மா. பாய் ஆட்டி விடுங்க, ஒருக்கா பாய் ஆட்டி விடுங்க.
பாய்.
ம்.